தமிழ்ல நிறைய பேர் கையில கிடைச்சிருக்கிற விஷயங்களை இக்னோர் பண்ணிட்டு ரொம்ப பெருசா ஏதோ கற்பனை பண்ணிட்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிட்டு இருப்போம். நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வேலைக்கு வர ஒரு ரூபாய்க்கா இருக்கலாம், பத்து ரூபாய்க்கா இருக்கலாம், நூறு ரூபாய்க்கா இருக்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கா இருக்கலாம், ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு கையில கிடைக்கும். ஆனா நான் உட்கார்ந்தா ராஜாவா தான் போய் உட்காருவேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு எடுத்துட்டு போற ஒரு ஸ்டெப்பை நம்ம இக்னோர் பண்ணிருப்போம். அந்த ஒரு படியை இக்னோர் பண்ணிட்டோம்னா எப்படி இங்கிருந்து அந்த உச்சத்தை நம்ம தொட முடியும், உயரத்தை நம்ம அடைய முடியும்? சோ எந்த ஒரு வேலையுமே உயர்வாகவும் தாழ்வாகவும் நினைக்க வேண்டாம். கையில ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா இறைவனா பார்த்து பிரபஞ்சமா பார்த்து நமக்கு ஏதோ ஒரு சைன் அனுப்புறாங்க, நமக்கு ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க, அதை பிடிச்சி முதல்ல ஹோல்டு பண்ணுவோம். அங்கிருந்து அடுத்தடுத்த படிநிலைக்கு உயரணும் அப்படிங்கறத சொல்றதுதான் சனியோட எனர்ஜி. ஸோ சனியோட எனர்ஜியை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு கமிட்மெண்ட்டோட உண்மையா உழைப்பு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அபரிதமான வளர்ச்சியை ஒவ்வொருவரும் வாழ்க்கையில காணலாம். அந்த இடத்துல புதன் அப்படிங்கிற கம்யூனிகேஷனும் லாஜிக்கும் நம்ம நாலேஜ் அப்கிரேட் பண்ற ராகுவும் இணையணும். ஸோ சனியும் புதனும் ராகுவும் சேரும்போது அவங்க அந்த கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணும்போது, தன்னோட ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும்போது, தன்னை விஸ்தாரப்படுத்தும் போது அபரிதமான வளர்ச்சியை எந்த ஒரு தொழிலும் தொழிலையும் நம்ம காண முடியும்.